ஒரு இதாக தான் பேசியிருக்கிற.
எதுவா?
நீ நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன், யார் எப்படி இருந்தா என்னன்னு நீ நினச்சிருக்க.
ம்
இதுதான் உண்மை. உண்மையான லவ்வாக இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், சத்தியமாக சொல்கிறேன், அது உன் கண்ணில் இருந்து தண்ணி வந்து நீ என்கிட்ட கேட்டிருப்ப, ஏன்டா இந்த மாதிரிலாம் நீ பேசுகிற அப்படின்னு.
ம்
சரியா? பள்ளிக்கூடம் கற்றுது பார். ஓகேவா?
நான்லாம் உண்மையான காதலுக்குலாம் நிறைய அழுதுட்டேன். எனக்குலாம் இனிமே கண்ணீர் வரக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன கண்ணுலேருந்து கண்ணீர் வர வைக்கிறியா?
யார் திவ்யா கண்டா? நான் அழுகிறது யாருக்கும் இங்கே தெரியாது.
ஐயோ,
சரியா?
நான் அழுகவே கூடாதுன்னு நான் அழு
மனசளவில் பதிமூணு, இங்கே பாரு திவ்யா, மனசளவில் பதிமூணு வருஷம் அழுதுட்டேன். ஒரு நாள் பத்து நாள் அழுதுனாலும் தப்பு கிடையாது. என்ன ஒன்று நினச்சி பத்து நாள் அழுவான், அவ்வளோதான். பதினொரு நாள் எனக்குன்னு வேறு வழி இல்லைடா, தலையெழுத்தேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவேன்.
லவ்வோட லவ்வோட போய் எனக்கு லவ்.
எனக்குன்னு பாசம் காட்ட யாரு எந்த எங்கே பாரு, என் மேலே பாசம் காட்ட எந்த நாய்க்குமே இங்கே இல்லை, எந்த நாயுமே இங்கே இல்லை. உண்மையை சொல்லணும்னா
இங்க பாரு, இங்க பாரு, தேவையில்லாம பேசாத,
இன்னைக்கு கூட காலில் அடிபட்டு, இங்கே பாரேன், இன்னைக்கு காலில் அடிபட்டு வந்தப்போ கூட என்னாச்சு அப்படின்னாங்க. இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, கோக்காலேருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னேன். அப்படியே சரி தைலத்தை தேய்ச்சிட்டு படுன்னு தான் சொன்னாங்க தவிர பதறி போய் யாரும் ஹாஸ்பிட்டலுக்கும் கூப்பிட்டு போகல, பேண்டேடும் வாங்கி தடவு போடல, தைலம் கூட எனக்கு தடவல, தைலத்தை தடவிட்டு படுன்னு தான் சொன்னாங்க.
தேவையில்லாம பேசாத. அப்ப இதுக்கப்புறம் நான் அழுதுருவேன்.
இதுதான் என் லைஃபு. எனக்குன்னு யாரும் கிடையாது. இனிமேலும் யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிறேன். ஓகேவா? இனிமே என் வாழ்க்கை அனாதைன்னு முடிவாச்சு. எப்படி செத்தா நமக்கு என்ன? ஓகேவா? இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நியூஸ் பேப்பர்லேயும் எதுலையோ ஒரு இடத்துல என் பேவைய ஃபோட்டோவோட பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சொட்டு கண்ணீராவது மிச்சம் பண்ணி வை அன்னைக்கு அழுவுறதுக்கு. சரியா? மனசு தாங்காம நான் சூசைடே பண்ணிக்கிட்டாலும் அது நான் பொறுப்பு இல்லை.
அப்படி நீ செத்துட்டேன்னா வச்சுக்கோயேன், நான் உன்னை கொன்றுவேன், உன்னை கொலை பண்ணிடுவேன் பார்த்து வச்சுக்கோ.
செத்ததுக்கப்புறம் கொன்று என்னப்பா பிரயோஜனம்? ஓகேவா?
நானும் செத்துருவேன்டா. ஏன்டா அப்படி என்னை பேசி கஷ்டப்படுத்துற? நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டுருக்கேன்.
சத்தியமா சொல்
தயவு செஞ்சு என்னை அழுக வைக்காத.
சத்தியமா சொல்றேன். ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
நான் அழுதுருவேன். நான் இன்னமும் அழுக கூடாது சிரிச்சுட்டே இருக்கணும்னு நினைச்சாலும் சந்தோஷமா இருக்கேன்.
கோக்காலிருந்து இன்னைக்கு கீழே விழுந்து எட்டடி ஆழத்துலேருந்து கீழே விழுந்து காலு நொண்டி நொண்டி தான் இப்போ வரைக்கும் இருக்கிறேன். அசால்ட்டாக சொன்னாங்க, தைலத்தை தேய்ச்சிட்டு போட்டு சரியாக போயிடும் அப்படின்னு. அந்த வலியோட சரக்கும் அடிக்காம வலி எனக்கு தெரியணுமேன்ற ஒரே காரணம் இப்போ வரைக்கும் நான் குடிக்காம உட்காந்துருக்கேன் தெரியுமா? அந்த வலியில தான் இவ்வளோ நேரம் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த வலி எனக்கு பெருசாக தெரியல. என் மனசுல உள்ள வலியோட இந்த வலி எனக்கு பெருசாக தெரியல. ஆயிரம் பேர் குத்திட்டு போயிட்டாங்க, அதில் இதுவும் ஒன்று நினச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
நீ வீடியோ கால் வர, நான் கையை கிழிச்சு காமிக்கவா?
ஒரு விஷயம் சொல்லவா? ஹலோ,
சொல்லு.
கையை கிழிச்சா மட்டும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. மனசளவில் நீ என்னை புரிஞ்சிக்கப்ப,
நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டிருக்கேன் கார்த்தி மேட்டில்.
சரியா? திவ்யா, ஒரு விஷயம் நல்லா கேளு. மனசளவில் நீ என்னை புரிஞ்சிக்க பாருன்னு தான் சொன்னேன். அப்போ தெரியும் என் கஷ்டம் என்ன ஏதுன்றது.
அம்மா தாயே, நான்
நீ உங்கள் அப்பா அம்மா கூட இருக்கீல்ல?
உனக்கு என்னடா பிரச்சனை? நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வந்து அவ்வளோதானடா. கூட அந்த வாரத்தை வந்து பண்ணிக்கிறேன்டா, போதுமாடா? இந்த வாரத்தை எனக்கு கோவிலுக்கு போனால் கூட பரவாயில்ல.
இந்த ஒரு வாரம் சும்மா தானே இருக்க?
ஆமாம்,
கேமரா வாடகை எடுத்துட்டு வரேன், இண்டிவிஜுவல் எடுத்துக்குவோமா? உங்கள் ஊர்லேயே, தஞ்சாவூர்லேயே.
எனக்கு கேமரா, ஃபோட்டோ, ஷூட்டு, மயிறு மொட்டை எந்த தேவையும் இல்லை.
ம்
யூடியூப்பு மயிர்டியூப்பு எந்த மயிரும் வேணாம்.
ம்
வா கல்யாணம் பண்ணிப்போம்.
எப்போ பண்ணலாம்? நாளைக்கு வரவா?
வெள்ளிக்கிழமை.
ஆ
வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை.
சரி, வேறு?
வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்ம்.
ம்
ரெடியாக இருந்துக்கோ, சொல்லிட்டேன்.
ம்
இதுக்கப்புறம் நான் டார்ச்சர் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்ம். அடுத்து நான் ப்ரோக்ராம் ஷூட்டிங் போயிடுவேன் பத்து நாளைக்கு.
நான் டார்ச்சர் பண்ணுறேனா உன்னை?
ஆமாம், அழுது அழுது.
நான் அழுது டார்ச்சர் பண்ணுறேன் உன்னை?